அன்பு நண்பர் திருமாவளவனுக்கு நான் சொல்கிறேன், எனக்கு ரொம்ப க்ளோஸ் தான் எனக்கு. ஆனால் தலைவரை பற்றி அம்மாவை பற்றி பேசினா விட மாட்டேன். அது யாராக இருந்தாலும் சரி, அதிமுக தொண்டன் எவனும் விட மாட்டான். தயவுசெய்து இனிமேல் நிறுத்தி. இப்போ வந்து உங்களுக்கு தலைவர் திரு கருணாநிதி தான். யாருக்கு? டிஎம்கேக்கு தலைவர் கருணாநிதி. ஆனால் திருமாவளவனுக்கு தலைவர் இப்போ வந்து கருணாநிதி ஆகிட்டார். இன்னைக்கு கருணாநிதி புகழ் பாடுங்க, கருணாநிதியுடைய இதை வந்து துதிப்பாடுங்க, ஸ்டாலினுக்கு ஒத்துவுதுங்க, ஸ்டாலினுக்கு காவடி தூக்கு. எங்களுக்கு மாறுபட்ட கருத்தே கிடையாது. அதை தாராளமாக செய்யுங்க. ஏன்னா சீட்டு வந்து ஒரு 5 சீட்டுக்கு எதிர்பார்க்கலாம், அது மடிப்பிச்சை ஏந்துற மாதிரி ஏந்துங்க. ஆனால் அதுக்காக வந்து கருணாநிதியை தூக்கி வச்சு பேசிட்டு புரட்சி தலைவரை அருமை நண்பர் திருமா அவர்களை கேட்குறேன், அவமரியாதை பண்ணுறதுல அம்மா அவமரியாதை எந்த விதத்தையும் நியாயம். இனிமேல் தயவுசெய்து பேசாதீங்க. அவரை பற்றி தெரியுமா நான் கேட்குறேன். நீங்கள் சரி ஒடுக்கப்பட்ட மக்களை பற்றி நீங்கள் பேசுறீங்க. இன்னைக்கு நான் சொல்கிறேன், இன்னைக்கு அன்னைக்கு கர்ணம்னு ஒரு போஸ்ட் வந்து தெரியுமா? அன்னைக்கு கர்ணம் ஒவ்வொரு கிராமத்துல கர்ணம். யார் இருப்பா? ஒடுக்கப்பட்ட மக்கள் இருந்தாங்களா கர்ணமா? இல்லை பிற்படுத்தப்பட்ட சமுதாய மக்கள் இருந்தாங்களா? இல்லை வந்து மிகவும் பின்பற்றவர் இருந்தாங்களா? இல்லை சீர்மரபினர்கள் இருந்தாங்களா? யார் இருந்தா? அந்தந்த கிராமம் 12,000 கிராமத்துக்கு அந்த அந்த கிராமத்தை சார்ந்த உயர்ந்த ஜாதி தான் இருந்தது. அதை ஒரே கையெழுத்துல அந்த மாதிரி கூடாது, சமூக நீதி வேணும்னு சொல்லிட்டு 12,000 பஞ்சாயத்துலயும்.